ஹாய் காய்ஸ், இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் ட்விஸ்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவித்து பலுசிஸ்தான் கிளர்ச்சி படை வந்து அறிவிச்சிருக்கு. பாகிஸ்தானை இந்தியா தாக்கினால் நாங்கள் இந்திய இராணுவத்திற்கு உதவியாக செயல்படும் என பலுசிஸ்தான் விடுதலை ராணுவம் என்ற கிளர்ச்சி படை வந்து தெரிவிச்சிருக்கு. பாகிஸ்தானின் தென்மேற்கு பிராந்தியான பலுசிஸ்தானை தனிநாடாக அறிவிக்க கோரி நீண்ட காலமாக போராட்டம் நடக்குது. பலுசிஸ்தானில் பாகிஸ்தான் இராணுவம் மீது பலுசிஸ்தான் விடுதலை இராணுவம் கிளர்ச்சி படையினர் தாக்குதல் நடத்தினாங்க. பலுசிஸ்தானில் பல பகுதிகளை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியதோடு அரசு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் கொடியை அகற்றிட்டு பலுசிஸ்தான் கொடியை ஏற்றிருக்காங்க. தங்களை தனி நாடாக அங்கீகரிக்கும்படி இந்தியா மற்றும் ஐநாவுக்கு கோரிக்கை விடுவித்திருக்கு. இந்த நிலையில பாகிஸ்தான் இந்தியா தாக்கினால் நாங்கள் இந்திய இராணுவத்திற்காக உதவியாக செயல்படும் என பலுசிஸ்தான் விடுதலை ராணுவம் கிளர்ச்சி படை தெரிவிச்சிருக்கு. இது குறித்து பலுசிஸ்தான் கிளர்ச்சி படை வெளியிட்ட பதிவில் கூறியிருப்பதாவது, பாகிஸ்தானில் பயங்கரவாத அரசை ஒழிப்பதற்கான இறுதி முடிவை இந்தியா எடுக்க வேண்டும். மேற்கு எல்லையிலிருந்து பாகிஸ்தான் மீது நடத்த பலுசிஸ்தான் கிளர்ச்சி படை தயாராக இருக்குது என்று நாங்கள் உறுதியளிக்கிறோம். இந்தியாவை பாகிஸ்தான் தாக்கினால் இந்தியாவின் இராணுவத்திற்காக உதவியாக செயல்படுவோம் என்று இவ்வாறு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயம் மறக்காம ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.